seivinaisoonyam என்பது நமக்கு வேண்டாதவர்கள், எதிரிகள், நம் வளர்ச்சியில் பொறாமை கொள்வோர் ஆகியோர் நம் மீதோ நம் குடியிருக்கும் வீட்டின் மீதோ தொழில் செய்யும் இடத்தின் மீதோ தீய சக்திகளை ஏவி விடுதலே ஆகும். நம் மீது அப்படியான தீய சக்திகள் ஏவப்பட்டிருப்பதை சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் உள்ளவர்களுக்கு திடீர் திடீரென எதிர்பாராத வியாதிகள் உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே, தந்தை பிள்ளைகளிடையே தேவையற்ற சிறிய விஷயத்தில் கூட பிரச்சனைகள் உருவாகும். அவசியமற்ற பொருட்செலவு ஏற்படும். நிம்மதியற்ற சூழல் உருவாகும். தொழில் திடீரென மந்தமாகும். வேலையில் பிரச்சனைகள் வரும். குழந்தைகளால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். கோவிலுக்கு செல்லவே விருப்பம் ஏற்படாது. இது போன்ற அறிகுறிகளில் ஒன்றோ அதற்கு மேலோ தென்படுமானால் நிச்சயம் நீங்கள் செய்வினை சூனியத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதிலிருந்து விடுபட தீய சக்தியின் வேகத்தை குறைக்க எளிய வழிமுறைதான் பைரவர் வழிபாடு. வெண்கடுகு, இலாமிச்சம் வேர், சந்தனம், அருகு இவை நான்கையும் கோவிலுக்கு எடுத்து சென்று வெண்கடுகு, இலாமிச்சம் வேரை பைரவர் பாதத்தில் வைத்து சந்தனமிட்டு அருகு சாத்தி பைரவர் பாடல்களை பாடி வழிபட வேண்டும். இதை தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்கள் செய்ய வேண்டும். இந்த நாற்பத்தைந்து நாளும் வீட்டில் மாமிச உணவுகள் சமைப்பதோ சாப்பிடுவதோ அறவே கூடாது. காலை மாலை இருவேளையும் வெண்கடுகு மட்டும் போட்டு வீடு முழுக்க புகை காட்ட வேண்டும். வீட்டிலும் பைரவர் பாடல்கள் படிப்பது நல்ல பலனை தரும். நாற்பத்தைந்து தினங்களுக்கு பிறகு துர்க்கைக்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளித்து விட வேண்டும். துர்க்கைக்கு அர்ச்சனை செய்த குங்குமத்தை வைத்து வீட்டு வாசலில் சூலம் வரைந்து விடுங்கள். இவற்றை முறையாக செய்து முடிக்க தாமாகவே செய்வினை வைத்த இடங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தீய சக்திகள் உங்களை நெருங்காது.
மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.